இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேல் புத்திரரின் சபையெல்லாம் சீலோவாவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள், தேசம் அவர்கள் வசம் ஆயிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய சபையிலே கூடி ஆராதிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக பலமாய் காத்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் தேசத்தை அவர்கள் வசமாக்கி போடுகிறார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். எபிரேயர் 10:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மகிமையான ஆலயத்திலே, மகிமையான கர்த்தருடைய சபையிலே நாம் கூடி வருகின்ற பொழுது, நாம் ஒருமனப்பட்டு கூடி வருகின்ற பொழுது ஆண்டவர் தேசத்திலே பெரிய காரியங்களை செய்கிறார். தேசம் அல்லது தேசத்தில் உள்ள ஜனங்கள் நம்முடைய வசம் ஆவார்கள் என்பதை குறித்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவர் அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த பூமி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்க வேண்டும் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் கர்த்தருடைய சபையிலே கூடி வர வேண்டும். அப்படி கூடி வந்து நாம் நித்தமும் ஒருவேளை 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 2ஆம் வசனம், 3ஆம் வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் செபங்களையும் ஏறெடுக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல, எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்ற வசனம் நிறைவேறும்படியாய் நாம் கர்த்தருடைய சபையிலே கூடி வந்து எல்லா மனுஷருக்காக விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் ஏறெடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்காக ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் நாம் சபையிலே கூடி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரம் என்பது கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே, தேவ பிரசன்னத்திற்குள்ளே, தேவ மகிமையிலே, தேவ ஆலயத்திலே வந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பெரிய அனுபவம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. வார்த்தை ஒருபோதும் மாறாது. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அப்படி என்றால் நாம் ஒரு மனதோடு கூட கர்த்தருடைய சபையிலே கூடி கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது தேசம் தேவனை அறிந்து கொள்ளும், தேசத்திலே பெரிய ரட்சிப்பு உண்டாகும், தேசம் நம் வசமாகும் என்பதை நாம் மிக தெளிவாக வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்கிறோம். எனவேதான் யோசுவா விண்ணப்பம் பண்ணின பொழுது, ஆண்டவரே இந்த மலை நாட்டை எனக்கு தாரும் என்று கேட்டான். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே கூடி வந்து கேட்கின்ற பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்க நமக்கு போதுமானவராக இருக்கிறார். விசேஷமாய் நம்முடைய தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களை தம்முடைய விண்ணப்பத்தின் ஆவியினாலே நிரப்புவாராக, உங்களை கொண்டு தேசத்தை அசைய பண்ணுவாராக. ஆமீன், ஆமீன்.